குருநாதர் அகத்தீஸ்வரிடம் ஞான தீட்சை வேண்டி நிற்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் குருநாதர் அகத்தீஸ்வரிடம் ஞான தீட்சை வேண்டி என் சிறந்தாழ்த்தி மண்டியிட்டு நிற்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எனக்கு குரு ஆசை வழங்குங்கள் குருநாதா.
குரு ஆசி கேட்கிறா?
ஆமாங்க ஐயா.
சரி, வந்தவங்களாம் கேட்கிறாரு, வழிமுறைகள் இருக்கும். சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கோங்க. என்ன நிலைகள் சொல்லுதாங்கோ அதை கேட்டுக்கோங்க. என்ன
உயர்நிலை கொண்ட இறைமகா பெரும் நிகழ்வு நிகழ்ந்தேறி வருகின்ற சிவசபைதனிலிருந்து உயர் சீடனாய் முதன்மை சீடனாய் நற்றவன் கொற்றவன் அமர்ந்து தவம் காண்கின்ற அற்புத சபைதனில் ஆசானை சிவமாக ஏற்று அச்சிவத்தின் சீடனாக அகத்தியன் சீடனாக வலம் வருகின்ற பரசுராம் என்கின்ற இல்சபை சீடனுக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு அவன் இல்சபை காண்கின்ற சற்சங்க நிகழ்விற்கு வருகை தந்து அமர்ந்து அகத்தியன் உரையையும் சிவமகா வாலை சித்தன் உரையையும் நிகழ்நிலையாய் நிதர்சன நிலை இதுவென்று ஏற்று பெற்று எமக்கு குருஞான தீட்சை குருவினுடைய ஆசி பெற வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற உமக்கு அகத்தியன் சற்சங்க ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சித்தன் உரைக்கின்றவாறு சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குரு உரைக்கின்றவாறு இறைமகா சபையினுடைய சீடனாக அச்சபையை ஆள்கின்ற ஆசானுடைய சீடனாக வலம் வருவதற்குரிய நிலைகள் என்பது சீடனாக ஏற்றுப்பெற்ற நிலையிலிருந்து படிப்படியாய் ஒருவன் இறை குருவிடம் உபதேசமாக ஏற்றுப்பெற்று அவனோடு நெகிழ்ச்சியான தொடர்பிற்குள் இருந்து மகிழ்ச்சியான தொடர்பிற்குள் இருந்து சபை நாடி வந்து ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை இதனை கண்டுகளித்து
ஓம் அகத்தீசாய நமக.
சஷ்டி ஏகாதசி அமாவாசை முழுமதி நன்னாளில் நடைபெறுகின்ற பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறுகின்ற புனர்ஜென்ம நிலை காண்கின்ற கோமாதா பூஜைதனை கண்டு மகிழ்ந்து அவனோடு அமர்ந்து அபிஷேக நிலைகளை கண்டு சற்சங்க நிகழ்வில் கலந்து தொடர்ச்சியாக சித்தனோடு தொடர்புக்குள் இருந்து கிளை சபையோடும் தொடர்புக்குள் இருந்து வளம் வருவதற்குரிய நல்ல ஆசிதனை அகத்தியன் பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக அகத்தியன் மகிழ்வோடு ஏற்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
ஆசிகளும் சீடனாக வலம் வருகின்ற நற்பெரும் பேர் பெற்ற அற்புத நிகழ்வு அனுக்கிரகங்களும் அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம். அதனை தனக்குள் சரணாகதி நிலைக்குள் இருந்து தொடர்ச்சியாக பயணப்பட்டு ஒரு ஞான நிலை நோக்கிய பயணத்தை நோக்கிய அத்தகைய நற்பயணம் அதை மேற்கொள்கின்ற பொழுது உமக்குள் இருந்து நீர் உணர்கின்ற உணர்தல் நிலைகளுக்குள் இருந்து உம்முடைய ஞானம் உம்மை வழிகாட்டுகின்ற ஆசியையும் அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வளம் வர சற்சங்க நிகழ்விலிருந்து ஆற்றல் கொண்ட அருட்கணங்கள் எல்லாம் கூடியிருக்கும் இக்கணங்களின் சார்பாக சிவமகா வாலை சித்தன் கரமதிலிருந்து செல்கின்ற பொழுது திருநீர் பெற்று நெற்றியில் அணிந்து இல்லத்திலும் வைத்து தன் இல்லமதிலே பிரம்ம முகூர்த்த வேளைகளில் சிவசபை திசை நோக்கி அமர்ந்து தவம் கண்டு தியானம் கண்டு அகத்திய நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து ஒவ்வொரு நாளும் அகத்திய நாமத்தினை உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமத்தினை ஒவ்வொரு பணி துவங்குகின்ற பொழுதும் அந்நாள் துவங்குகின்ற பொழுதும் இத்தகைய செயல் ஆற்ற துவங்குகின்ற பொழுதும் அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் பிரபஞ்ச மகாசபையினுடைய நாமத்தினையும் உள்ளூர ஏற்று பெற்று வளம் வருகின்ற நற்சீடனாய் வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.